ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா போரூர் கெருகம்பாக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கெருகம்பாக்கம் ரொம்ப பாஷ் லொக்கேஷனுங்க. போரூர்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டு வீடு போட்டாங்க, ஒரு வீடு முடிச்சாச்சுங்க, ஒரு வீடு தான் அவைலபிள் இருக்குது. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் தாங்க. கேட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்க்கிங், கார் பார்க்கிங் வந்து ஒரு நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஒரு 15க்கு ஒரு 13ன்ற சைஸில் கார் பார்க்கிங் இருக்குது. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் நல்லாவே இருக்குங்க. ஸோ டைல்ஸும் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸு, நல்ல ஒரு அழகான டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லாக் விண்டோ பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து டோரு, அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டி கேட் தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கார்விங் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரை திறந்து உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் ஹாலுங்க. ஹால் பாருங்கள், நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்குங்க. மேலே ஹாலில் உங்களுக்கு வந்து மேலே ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஹால்லேருந்து ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. காமன் ரெஸ்ட் ரூமு. இது ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் கிளாஸுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுருக்காங்க. இது தனியாக வந்து உங்களுக்கு டைனிங் ஏரியா மாதிரி இந்த ஏரியாவை வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இது கிச்சனுங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலு. ஹால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தான். இது ஒரு கிச்சனுங்க. சாரி, கிச்சனில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு டிசைனர் டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி இதை சின்னதாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா இருக்குது. நல்ல வென்டிலேஷனுக்கு அங்கே ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8க்கு 11ன்ற சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட் பேக் ஏரியாங்க. பேக் சைடில் ஒரு சின்ன செட் பேக் ஏரியா உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து பைப்ஸ் இதெல்லாம் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து இது சப்மர்ஜ்டு மோட்ரு இங்கேயே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சுவிட்ச் இங்கேயே கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுலாம் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ட்ரெண்டியான டிசைனாக இருக்குது. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு சின்ன கட்டு மாதிரி பண்ணி இங்கே வந்து ஒரு பால்கனி மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு அழகான டிசைனாக இருக்குங்க. ஸோ மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் செட்டப்பில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே வந்து நல்ல அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, 2x2 tiles. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான். டோர் திறந்தோடனே உள்ளே வந்து பெட்ரூம்க்கு உள்ள ஒரு பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 14ன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதோட டோரும் வந்து பிவிசி டோர் தான். சிங்க்கு, வெஸ்டர்ன் கிளாசெட் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டிசைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இங்கேருந்து வந்துன்னா இது வந்து ஒரு பால்கனி போகிற டோரு. அது வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். இதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து இது பால்கனி செட்டப்புங்க. பால்கனியில் வந்து உங்கள் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து ரோட் சைட் வியூங்க. ரோட் சைட் வியூவு சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க, தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான். டோரை திறந்தோடனே உள்ளே வந்து இது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். 12க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. PVC door, white and grey காம்பினேஷனில் டைல்ஸு, ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து உங்களுக்கு வந்து இது பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.